அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்கள் அனைவரையும் Pamani Jothidam சேனல் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். இந்த பதிவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு திருமணத்துக்கு எப்படி இருக்கு? கடகராசி அன்பர்கள் பல பேருக்கு வந்து திருமணம் தள்ளி தள்ளி போறது, அதனால திருமணத்துக்கு வந்து நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்றோம், பேசுறாங்க, ஆனால் கடைசியில வந்து தள்ளி போயிடுது. இல்லாட்டினா தகுந்த ஜாதகங்கள் வரமாட்டேங்குது. தகுந்த ஜாதகங்கள் வந்தாலும் அந்த அவங்கள பிடிக்கலன்னு சொல்லி வீட்டில் பிள்ளைங்க சொல்றாங்க. ஸோ இது மாதிரி வந்து பிள்ளைகள் எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இல்லை, இல்லை நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இல்லை, சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னாலும் அவங்க எல்லாம் பேசி வராங்க, கடைசியில வந்து அவங்க விலகி போயிடுது அந்த ஜாதகம் பொருந்தாம. அதனால இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். அது மாதிரி கடகராசிக்காரன் கல்யாணம் பண்ணவங்க வந்து பிள்ளைகள் வந்து ஏதோ சண்டை போட்டு பிரிஞ்சு இன்னைக்கு அது மாதிரி நிறைய நடக்குது. ஸோ பிள்ளைகள் பிரிஞ்சுட்டாங்க, ஸோ அதுக்கு அடுத்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அது ஏன் பிரிஞ்சாங்க, ஜாதகம் தான் பார்த்து தானே பண்ணணும், அவங்களாம் நல்லா இருக்குன்னு தானே சொன்னாங்க. இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். பொதுவாக வந்து நான் ஒரு விஷயம் சொல்றேன், கடகராசி அன்பர்களுக்கும் அதே மாதிரி சிம்ம ராசி அன்பர்கள் பல பேருக்கும் திருமண காலங்களும் திருமணம் தள்ளி போறதும் கல்யாணம் ஆயிட்டாலும் பிரச்சனைகளை சந்திக்கிறதும் நிறைய பேரை பார்க்க முடியாது. அவங்க ஜாதகத்துல அது அந்த கிரகங்கள் வீடு, ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஏழாவது வீடு சனி பகவான், களத்திர ஸ்தானாதிபதி சனி பகவான். சனி பகவான் வந்து கெடுதல் தான் பண்ணுவார், நல்லதும் நிறைய பண்ணுவார். அவரு சம்மந்தப்படாம யாருக்கும் திருமணம் ஆகாது. ச சனி பகவான் அதாவது ஏழரை சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டம சனியோ சனி தசையோ சனி புத்தையோ ஏதோ ஒரு வகையில சனி பகவான் சம்பந்தப்படாம திருமணம் ஆகாது, வேலை கிடைக்காது, குழந்தை பிறக்காது, இது எல்லாருக்குமே. அதனால அப்படி இல்லை, அவங்க ஜாதகத்துல அவங்க பிளேஸ் எங்க இருக்கு, எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாரு, இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கணும். அதே மாதிரி உங்க நவாம்சத்துல சனி பகவானுடைய பொசிஷன் எப்படி இருக்கு, ஏன்னா வெறும் ராசி கட்டம் மட்டும்தான் பார்ப்பாங்க, நவாம்சம் இன்னொரு கட்டம் இருக்கு, அந்த கட்டத்துல வந்து சனி பகவானுடைய பொசிஷன் என்ன இப்படின்னு வந்து கொஞ்சம் அலசி பார்க்கும் பொழுது அதுல உள்ள பிரச்சனைகள் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க, சூரிய சுக்கிர தோஷம் இருக்கு. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க, சூரிய செவ்வாய் தோஷம் இருக்கு. இல்லாட்டினா அவங்களுக்கு களத்திர காரகன் சுக்கிரன் வந்து ராகு கேதுவோட இருக்கு, இல்ல சுக்கிரன் வந்து சனியோட சேர்ந்திருக்கு. இந்த மாதிரி பல பேர் பல விதமான விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது மாதிரி உள்ளதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், இந்த வருஷம் அவங்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, இதுதான் கேள்வி. இதுக்கு வந்து நம்ம இந்த பதிவுல நம்ம பதில் என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்க போறோம்.
பொதுவாக வந்து உங்களுக்கு தசாபுத்திகள்லாம் நல்லா இருக்கு. ஏன்னா ஒரு ஜாதகம் எடுத்து பார்த்துட்டு தான் நீங்கள் கல்யாணத்துக்கு பார்ப்பீங்க. ஸோ தசாபுத்திகள் நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு அஸ்பெக்டை வச்சுருவோம். அப்புறம் ஜாதகத்துல கேட்டவங்க எங்க ஜாதகம் சுத்த ஜாதகம்னு சொல்லிட்டாங்க, தோஷம் எதுவும் இல்லைன்ட்டாங்க. சரி, ரெண்டாவது இதுவும் ஓகே, ஆனாலும் கல்யாணம் நடக்கலை. சரி, இப்போ என்ன பண்ணேன்னா இதுக்கு தான் நான் வந்து சொல்றேன், இந்த கடகராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்துல ஆஹ் சனி பகவான் இருக்கிறது மிக உயர்ந்த விஷயம். ஸோ இந்த வருஷம் ஃபுல்லா அவர் அங்கதான் இருக்க போறார். ஆனா என்னன்னா, ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும்னா வியாழ நோக்கம்னு பேரு, குரு பகவானுடைய பார்வை இருக்கணும். அது வந்து ஏழாவது வீட்டுக்கு இருந்ததுன்னா தான் திருமணம் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா கடகராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அதுவும் வக்ரமா இருக்கார். ஸோ வக்ரம்னா திரும்பின்னு இருக்கார், அவருடைய பலம் இல்லாம இருக்கார். அப்படி பார்க்க போனோம்னா அவர் வந்து பன்னிரெண்டாவது வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு ஆஹ் ஏழாவது வீட்டுக்கோ இல்லை உங்க வீட்டுக்கோ பார்வை இல்லை. அதனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு திருமணத்துக்கு தடையாயிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் புரியுது. ஸோ ஏ களத்திர காரகன் உங்களுக்கு நல்லா இருந்தாலும் குரு பகவானுடைய வியாழ நோக்கம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை வந்து சரியான பொசிஷன்ல இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு பார்க்க போனோம்னா சனி பகவான் எல்லாத்தையும் ஸ்லோவா தான் தருவார், எடுத்த உடனே கொடுத்துட மாட்டார். சனி பகவான் தர்றது வந்து ஸ்லோவா தான் இருக்கும். அவர் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் இந்த வருஷம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்துல உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு குருவான பார்வை எப்படி வருதுன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி ஆனால் தான் வருது. இப்போ வக்ரமா இருக்காரு, வக்ர நிவர்த்தி ஆனாலும் கிடைக்கல. வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் குரு பகவானுடைய பார்வை உங்களை ஏழாம் இடத்துக்கு இல்லை, சனி பகவானுக்கும் போறது. ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லா தடைகளையும் விலக்கி உங்களுக்கு திருமண பந்தத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால இந்த வருஷத்தை பொறுத்தளவுல பேச்சுவார்த்தைகள் எல்லாமே மே மாசம் ஜூன் மாசம் இதுல நல்ல முறையில் நடக்கும். ஜூலைலேருந்து செப்டம்பருக்குள்ள மேரேஜ் நடக்கும். ஸோ உங்களுடைய கடகராசி அன்பர்களுக்கு பேச்சுவார்த்தைகள் எல்லாமே மே ஜூன்ல நல்ல முறையில நடக்கும். திருமணம் அப்படின்றது ஜூலைலேருந்து ஆகஸ்டுக்குள்ள நடக்கும். இதான் இந்த இந்த பீரியட் எல்லாமே நல்லா இருக்கு. ஒருவேளை உங்க ஜாதகத்துல தோஷங்கள் ராகு கேது தோஷம் இருக்குன்னா ராகு கேதுக்கு போய் பரிகாரம் பண்ணீங்க, இதே காலகட்டத்தில் நடந்துடும். அதே மாதிரி செவ்வாய் பிரச்சனையா இருக்கு அப்படின்னா கடகராசி அன்பர்கள் நீங்க நிச்சயமா பழமுதிர்ச்சோலை இருக்கு இல்லையா, அங்க போய் வணங்குனீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு கல்யாணம் இந்த வருஷத்துல நடந்துடும். ஸோ பழமுதிர்ச்சோலையில போய் வேண்டிட்டு ஆஹ் அங்க வந்து முருகன்ட்ட இந்த வருஷம் எப்படியாச்சும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிங்க. இல்லாட்டினா அப்பா அம்மா நீங்க போக முடியல, அதாவது பிள்ளைகள் போக முடியலன்னா அம்மா அப்பா போகலாம். அவங்களுக்கு என் பிள்ளைக்கு வந்து இந்த வருஷத்து கல்யாணத்துக்கு அருள் புரி முருகா அப்படின்னு சொல்லி பழமுதிர்ச்சோலையில போய் வேண்டிட்டு வந்தீங்கன்னாலே இந்த வருஷம் நிச்சயமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். சரி, சூரிய சுக்கிரன் தோஷம் இருக்கு, சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கு அப்படின்றவங்க நீங்க வந்து நிச்சயமா இந்த இந்த காலகட்டத்துல சூரியனார் கோயிலுக்கும் பக்கத்துல கஞ்சனூர் இருக்கு, இந்த ரெண்டு இடத்துக்கும் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னாலே போய் ஒரு தீபம் ஏற்றி ஒரு அர்ச்சனை, பிள்ளைகளுக்கு கல்யாணம் நல்ல முறையில் நடக்கும்னு சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாலே மேரேஜ் முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி வந்து அதுவும் இல்லை, சனி பகவான் உங்க உங்க ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல இல்லை, அது எல்லாரும் சொல்றாங்க, சனி தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாத்தி, இல்லாட்டினா நீல கலர் வஸ்திரம் சாத்தி ஒரு பூ புஷ்பம் அவருக்கு புஷ்ப மாலையை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நமக்கு மணமாலை ஏற்படுன்னு சொல்லி சனி பகவானுக்கு மாலை போடுறோம், மாலையை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா அவர் வேண்டவங்களை கைவிட்டதே கிடையாது சனி பகவான். இந்த வருஷத்துல நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டம் சரியான காலகட்டமா இருக்கிறதுனால அந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமணம் நிச்சயமா ஃபிக்ஸ் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்க பரிகாரம் பண்ணி நீங்க பண்ணீங்கனாலே இந்த காலகட்டம் உங்க திருமணத்துக்கு உகந்த காலகட்டமா இருக்கு. அதனால கடகராசி அன்பர்கள் இந்த வருஷம் உங்களுக்கு திருமணத்துக்கு மிக மிக நல்ல காலகட்டமா இருக்கு அப்படின்றத சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்த குரு பார்வையும் வந்துருது, குருவும் பார்க்கிறாரு. ஜென்ம குருவா இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருந்தாலே போதும். நிச்சயமா வந்து இந்த வருஷம் உங்களுக்கு திருமணத்துக்கான காலகட்டம் தான் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். எல்லோருக்கும் நல்ல முறையில திருமணம் நடந்து அவங்க வாழ்க்கையும் நல்ல முறையில அமையணும்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.